இன்னும் 4 நிமிடம் தான். இன்னும் 3 நிமிடம் தான்.
அப்பா, அதை பாத்தீங்களா? ஒரு 5 தலை நாகம் அப்பா என்னை துரத்தி கொண்டே வருகின்றதப்பா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா. அப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா.
அப்படியெல்லாம் பேசுற மகனே.
எனக்கு பயமா இருக்குப்பா.
இந்த இரும்பு கோட்டைக்குள் ஒரு ஈ எறும்பு கூடவே நுழையாது மகனே. 5 தலை நாகம் அது எப்படி வரும்? அக்கினி ஜுவாலை எழும்பிக் கொண்டே இருக்கிறது. வருவதற்கு அதற்கு ஆம் திறமை போதவே போதாது.
என் கண்களுக்கு தெரியுதப்பா, என் கண்களுக்கு தெரிகின்றதே.
சொல்ல இருப்பது என்ன இருப்பது 2 நிமிடம்.
ஐயோ
ஒரே நிமிடம் தான். மகனே, மகனே, சிவமணி, அப்பா அப்பா, என்னை காப்பாற்றுவாயா? என்னை காப்பாற்றி விடுவாயா? தாயின் மடியில் நான் உறங்கவில்லை, உன்னுடைய மடியில் உறங்கப் போகின்றேன் என்று சற்று நேரத்துக்கு முன்னதாக என்னுடைய மடி மீது உன்னுடைய தலையை வைத்து உறங்கினாய் மகனே. அப்பா என்று கூப்பிடடா கண்ணே, செல்வமே, சிவமணி. ஐயோ மகனே, சூரியன் மரபு என்றானே சேர்ந்துமே அழிந்து போச்சோ. என்ன மாட்டோம்
அந்த கௌசிகன் சதி குலாச்சோ. இறைவா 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 இறைவா.
நான் கோரிய பெற்ற பிள்ளை.
நான் போரிடம் பெற்ற பிள்ளையே,
இந்த குமரையம் மாட்டிடாமல் காரிருள் பாம்பு தீண்டி இந்த ககனத்தில் மடிந்தாயோடா. அப்பா மகனே மகனே மகனே,
ஐயோ மகனே, உன்னை பெற்ற தாய் இருந்தால் எவனுக்கு எவ்வளவு உதவியாக இருக்கும். நீ பிறந்திருக்கும் பொழுது உன்னுடைய தாயோடு நீ இறந்திருந்தால் எனக்கு இவ்வளவு துக்கம் எனக்கு நேராதடா கண்ணே, துக்கம் வராதடா. நான் எதற்கு ஒரு மகனாக பிறக்க வேண்டும்? ஆரம்பத்தில் என் மனைவியை இழந்தேன், உனக்காகவே உயிர் வாழ்ந்தடா கண்ணே, உன்னையும் இழந்தடா சிவமனே. வாடா கண்ணின் மணியே, எழுந்தோரில் முத்தம் தாடாய தவமணியே.
வாடா என் கண்ணின் மணியே, எழுந்தோர் முத்தம் தாடா என் தவ மணியே.
காடா உனக்கு மன வீடானி இங்குறங்க,
காடா உனக்கு மனை வீடாடி இங்கூரங்கே.
காடா உனக்கு மன வீடானி இங்குறங்க.
வாடா என் வீதித்த தோடா நான் பாவி பாவி வாடா
வாடா
மகனே வாடா.
கண்ணே வாடா, செல்வமே வாடா, மணியே வாடா, ஒளியே வாடா, எழுந்து வாடா, நடந்து வாடா.
வாடா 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 என் கண்ணின் மணியே, எழுந்தோர் முத்தம் தாடா என் தவ மணியே.
அடா நான் பெற்ற மகனே, நீ ஒரே ஒரு மகன் பிறந்தாய் என்று இந்த ஊரை கூட்டி இந்த உலகமெல்லாம் எல்லோரும் அழைத்து உனக்கென்று ஒரு பிறந்த நாள் வைத்தேனடா செல்லுமே. அந்த பிறந்த நாளிலே அப்பா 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 என்று ஓடி வந்தாயடா கண்ணே. இந்த உலகமெங்கு உன்னை பார்த்து ஆச்சரியப்பட்டாரடா மகனே. மகனே, தன்னும் தனிமையில் பஞ்சனையை விட்டு
மகனே மகனே, மகனே.
பஞ்சனையை விட்டு இறங்காய் ஆடமகனே,
நெஞ்சை விட்டு தாழ உறங்காய்.
பஞ்சனையை விட்டு இறங்காய் ஆடமகனே, நெஞ்சை விட்டு தாழ உறங்காய். கொஞ்சம் கிளி மொழிக்கு அச்சுவாயோடாப்பா,
கொஞ்சம் கிளி மொழிக்கு அஞ்சுவாயோடாப்பா.
கொஞ்சம் கிளி மொழிக்கு அச்சுவாயோடாப்பா.
பஞ்ச மிகுந்த காட்டில் பஞ்சை போல் தூங்கலானாய் வாடா. தூரையே வாடா, செல்வமே வாடா, அரும்பே வாடா, முத்தே வாடா, வாடா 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 என் கண்ணின் மணியே, ஏழுந்தோர் முத்தம் தாடா எட்டவ மணியே.
அடடா பெற்ற செல்வமே மகனே, எத்தனையோ தாதி பெண்கள் இருந்தாலும் தாய் இல்லாத பிள்ளை என்று மகனே வெள்ளி கிண்ணத்தில் அமுத வைத்து வெள்ளி நிலவை காட்டி ஊட்டி ஊட்டி வளர்த்துடா செல்வமே. அப்பா அப்பா என்று பாத்தி பாத்தி என்று வருவாய் ஆடாம,
மகனே மகனே மகனே.
பாத்தி பாத்தி என்று வருவாய் ஆடமகனே, கொஞ்சி கொஞ்சி என்று வருவாய்.
பாச்சி பாச்சி என்று வருவாய், அடிக்கடி நீ சோச்சி சோச்சி என்று வருவாய்.
காட்சியை
ஆட்சியம் தேவியில் பாச்சி விட்டவாறு போலே
ஆட்சி மக்கள் உழைத்த பேசி உழைக்கலாமே.
வாடா வாடா என் கண்ணின் மணியே, எழுந்தோர் முத்தம் தாடா எட்டவ மணியே.
வாடா முத்தே வாடா, எழுந்து வாடா, துறையே வாடா, மணியே வாடா,
வாடா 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 என் கண்ணின் மணியே, எழுந்தோர் முத்தம் தாடா.
என் தவமணியே.
பெற்ற செல்வமே, நான் பிறந்திருக்கும் பொழுது இந்த பாவி இறந்திருக்க கூடாதடா. இத்தனை துன்பங்களா? ஒரு பக்கம் என் மனைவியை இழந்தேன், ஒரே ஒரு மகன் என்று மறு திருமணத்தை வெறுத்து உனக்காகவே உயிர் வாழ்ந்தேன். என்னை பிரிந்து போய்விட்டேடா. மகனே, ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் ஆண்டவர் வருவா போகின்றார் என்று மானியத்தில் என்றபடி மாண்டவன் மாண்டவன் தானா? இந்த மன்னனும் உன்னோடு மடிந்து விடுவேன். நாம் திக்கற்ற பிணமாகவே மாறிவிடுவோம். இதோ ராஜ மரியாதையோடு உன்னை அடக்கலம் செய்துவிட்டு இந்த மன்னனும் உன்னுடைய தந்தையும் மடிந்து விடுகின்றேடா மகனே.
ஐயா
பார்த்தாயடா என் மகன், ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன், ஆசை மகன் இறந்து விட்டான்.
ஆமாங்க ஐயா,
என் மகனை சுடலைக்கு கொண்டு வாருங்கள், போகலாம்.
அப்படியாகட்டும் ஐயா.